மனுஷன் ஆண்டவரை பார்த்து கேட்டானாம் வாழ்க்கையில வேதலை தாங்க முடியலையே ஏன் என்ன படைச்சிங்கன்னு கேட்டானான் அதுக்கு ஆண்டவர் சொன்னாராம் மகனே ஏன் இப்படி கதர்ல காக்காவை கவனிச்சு பாருன்னு சொன்னாராம் அப்பதான் இவன் காக்காவை கவனிச்சு பார்த்தான் காக்கா விவசாயமும் பண்றது இல்ல அறுவடையும் பண்றதில்ல உடம்புடைய சேர்த்து வைக்கவும் இல்ல காக்காக்கு பேங்க் பேலன்ஸ் சீரோ தாங்க அதுக்கு பேங்க் அக்கௌண்டே கிடையாதுங்க நம்மங்க காக்கா போய் சொல்லாது காக்கா யாராவது சாப்பாடு கொடுத்தா தனியா சாப்பிடாதுங்க வாங்க ஓடியாங்க தெரியப்பாங்க ஓடிவாங்க என் மட்டாங்க ஓடிவா என் மாப்பிள்ளங்க ஓடிவா இந்த மகராசோட்டாரு எல்லாரும் ஓடிவாங்க அப்படின்னு கூப்பிடும் ஒரு காக்கா செத்து போயிட்டா எல்லா காக்காவும் கூப்பாடு போட்டு ஆடும் அதுக்கு கடனும் கிடையாது சுகர் கிடையாது அது வாடகை வீட்டுல குடி இருக்காது எல்லாம் சொந்த வீடு இதை கவனிச்சு பார்த்த போட்டோன்னு தெரியுமா நேற்று ஒருத்தர் ஒரு மைய கடைக்கு வந்தாரு கடைக்கு முன்னாதான் ஒரு நூறு ரூபாய் கிடந்துச்சு இப்படி சுத்த முத்தும் பார்த்துட்டு ரூபாய கார்டில போட்டு மெய்ச்சிட்டு இப்படியே நின்னுட்டாரு அரை மணி நேரம் இப்படியே பாத்துக்கிட்டே இருந்தாரு யாரும் பாக்கல ஒண்ணு எடுத்து பாக்கெட் வச்சுக்கிட்டாரு யாரோ கடைக்கு வந்தவங்க விட்டுட்டு போன காசு தானே அது இதுதான் மனுஷன் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பிங்க சொத்து பிடிக்கும் போது ஒரு வரப்ப விட்டு கொடுக்க அண்ணனுக்கு மனசு இல்ல வெட்டு குட்டு விழுதுங்க அண்ணன் நாசமா போடணும்னு தம்பி சூனிய வைக்கிறாங்க கள்ள புருஷனுக்காக தான் புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கும் விஷம் வச்சு கொள்ளுவாங்க எந்த காக்காயாவது புருஷனுக்கு பிள்ளைகளுக்கு விஷம் வச்சு கொண்டுதான் காக்காய்க்கு மனுஷனுக்குள்ள தான் ஏசப்பா காக்கா திருந்துங்கன்னு சொல்றாரு காக்கா காலையில முடிச்ச உடனே கர்த்தனை கர்த்தவே கத்தோம் அதுதான் நமக்கு கா காணு கேக்குது பல மனுஷன் கடவுளை நினைச்சு கூட பாக்குறது இல்ல படைச்சவர் மேல் பாரத்தை வச்சுட்டு ஒழுக்கமா வாழுங்க வார்த்தையே இனிமையா மாறிடுங்க மனுஷன் வெள்ளையா இருக்கான் அவன் இருதயம் பாலும் கிணறுங்க காக்கா கருப்புங்க அது மனசு ரொம்ப வெள்ளங்க